அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது 2024ஆம் ஆண்டிற்கான ஜனவரி மாத பலன். துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்கள். துலாம் லக்னங்கும் பொழுது சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கான ஜனவரி மாத பலன். இப்போ இந்த துலாம் ராசிக்காரர்கள்னு பார்க்கும் பொழுது இந்த மாதம் முழுக்க இவங்க வேலை வேலைன்னு இவங்களுடைய மனநிலை வேலை சார்ந்தே தான் இருக்கும். ஸோ அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளையும் அதிகமாக மேற்கொள்வாங்க. ஏன்னா வேலையிலே தான் இருப்பாங்க. அதே போல் இவர்களுடைய தம்பி தங்கைகளுக்கு இந்த மாதம் அவர்களுடைய உயர்வுக்காக நிறைய உதவிகளை செய்வார். அதே போல் இவருடைய எண்ணமும் அடுத்த கட்டத்துக்கு எப்படி உயர்றதுன்ற அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளையும் இவர் அதிகமாக முயற்சி செய்வார் இந்த மாதத்தில். குறிப்பாக அது குடும்பத்துக்காக, மனைவிக்காக இருக்கும். அது சில நண்பர்கள் திருமணமாக இருந்தால் நண்பர்கள் உதவியோடு முயற்சிகளை மேற்கொள்வாங்க தங்களுடைய குடும்பத்திற்காக. கல்யாணமானவர்களாக இருந்தால் கணவனுக்காக மனைவியோ அல்லது மனைவிக்காக கணவரோ தன் குடும்பத்திற்காக சேர்ந்து ஒரு நல்ல ஒற்றுமையோடு முயற்சிகளை மேற்கொள்வார் இந்த மாதத்தில். அதே போல் குடும்பத்தில் பேசும் பொழுது இந்த துலாம் லக்னக்காரர்கள் இந்த மாதம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், பேச்சில் கவனம்ங்கிறது தேவை. பேசும் பொழுது மிக கவனமாக வார்த்தைகளை கவனித்து பேசுங்கள், சரிங்களா? அதுதான் இந்த மாதம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம். குடும்பத்தில் பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள். மற்றபடி உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதே போல் இந்த ஜனவரி மாதத்தில் குடும்பத்தோடு கோவில்களுக்கு, அதாவது வெளியூரில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு குடும்பத்தோடு ஆன்மீக பயணம் செல்லுவதற்கான வாய்ப்புகள், நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான அமைப்பு இருக்குது. இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்காக நீங்கள் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள், குடும்பத்தோடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அதற்கான அமைப்புகள் தெரியுது. ஸோ இறை வழிபாடு வெளியூர் சென்று வழிபடக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அது நல்லது தான். ஸோ முக்கிய கவனம் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பேச்சை மட்டும் கவனிச்சு கொள்ளுங்கள், அவ்வளோதான். குடும்பத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. ஏன்னா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. நீங்கள் போய் பண்ணுறது திடீர்னு உங்களுக்கு தேவையில்லாத தீராத ஏதாவது ஒரு விஷயத்தை குடும்பத்துக்குள்ளே உருவாக்கி விட்டுரும். ஸோ கவனமாக இருந்து கொள்ளுங்கள். பேச்சில் கவனத்தை செலுத்திக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதே போல் கண்களை கொஞ்சம் நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. கண் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை ஏதாவது தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்து விருச்சிக ராசி விருச்சிக லக்ன அன்பர்களுக்கான ஜனவரி மாத பலனில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.